அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹூ. அன்பார்ந்தவர்களே, இந்த காணொளியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், கடந்த இரண்டு காணொளியில் நாம் பார்த்தது போன்று குர்பானியை பற்றி பார்த்திருந்தோம். குர்பானியை பற்றி சொல்கிறீங்களே, குர்பானி கொடுக்க முடியாமல் ஏதேனும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் குர்பானி கொடுக்க முடியவில்லை என்றால் எங்களுக்கு இஸ்லாத்தில் ஏதேனும் ஒரு வாய்ப்பு ஏதாவது இருக்கிறதா என்று எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். அதற்கும் இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று சொல்லி தந்திருக்காங்க. ஏதேனும் ஒரு காரணத்தால் குர்பானி கொடுக்க முடியாமல் நமக்கு ஆயிருச்சு அப்படின்னா, குர்பானியோட நாட்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த குர்பானி பிராணி நம்ம வாங்கி வச்சுருக்கோம் அப்போனா அந்த குர்பானி அந்த பிராணியை அறுக்காமல் சதக்கா செஞ்சிடணும். அதை அறுத்துடக்கூடாது. இல்லை நாங்கள் பிராணி வாங்கலை அப்படின்னா அந்த பிராணியோட விலை அந்த நேரத்துக்கு என்ன இருக்கோ அந்த பணத்தை சதக்காவாக செஞ்சிடணும். இதுவே கடந்த ஆண்டுகளில் வருடங்களில் நமக்கு குர்பானி கடமையாக இருந்திருக்கு. ஆனால் குர்பானியோட சட்டங்கள் நமக்கு சரியாக தெரியாதால் நம்ம குர்பானி கொடுக்கல அப்படின்னா, இந்த வருஷம் நமக்கு சட்டம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கடமையான வருடங்களுக்கெல்லாம் கணக்கிட்டு ஒரு நடுத்தரமான பிராணியை வாங்கி, ஆட்டை வாங்கி அதுக்கு நான் அந்த பணத்தை நம்ம சதக்காவாக செஞ்சிடணும். அதற்கு மாறாக கடந்த ஆண்டுக்கு நான் குர்பானி கொடுக்கல அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்டை வாங்கி இந்த ஆண்டு நம்ம தொழுகை கலாவா தொழுகிற மாதிரி குர்பானியை கலாவா செய்ய முடியாது. ஏன்னா குர்பானி என்பது கலாவாக செய்ய முடியாது, அதுக்கு இஸ்லாத்தில் இடமில்லை. ஆக இதுவரை நமக்கு இந்த குர்பானி கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் என்று தெரியாமல் இருந்தால் இதை பார்த்த பிறகாவது நாம் தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய அபிரை Abrar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.